ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு பணம்
பனைமரம் தோட்டம்.
பனைமர தோட்டம் இல்லை, வா பனைமர தோட்டமா, அங்கேயே வந்து நம்ம பனைமரம் பொறுக்கி சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஓ
இங்கே மாமி அக்காலாம் இங்கே பக்கத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல நிறைய பனைமரம் இருக்குது. மாமி வந்துட்டு வேலை செஞ்சுட்டு வர்றப்பெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாம் நல்லா இத்த தண்டி இத்த தண்டி நல்லா பெருசு பெருசாக இருந்தது. சரின்னு தான் இப்போ மதியம் நாங்கள் வந்தோம். மாமி வேலை செய்கிற இடத்துலையே நிறைய கிடக்கு. பொறுக்கி எல்லோரும் சேர்ந்து சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் சுட போகிறோம். நாங்கள் சும்மா தான் மாமியை பார்க்க வந்தோம். அக்காலாம் தான் சொன்னாங்க, சுடுறி, நாங்கள் டெய்லியுமே வேலை பார்க்குறப்பெல்லாம் மதியம் மதியம் சுட்டு சாப்பிடுவோம் தான், சுடு சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. அதான் சுட்டு சாப்பிடுவோம். நிறைய மரம் இருக்குது. இது வந்து ஆற்று ஓரம் நிறைய மரம் இருக்குது. எல்லாத்துலேயும் காய் எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எப்படி நொங்கு இவ்வளோ பெருசு இருக்குமா? ஆனால் இப்போ கேட்டேன், பனங்காலத்து பனம் பழம் பெருக்கு பெருக்கு காய் பெருக்குமா?
எடுத்துக்காட்டு எடுத்துக்க. ம்
ஆமாம், நொங்கா இருக்கிறப்ப இவ்வளோ பெருசு இருக்காதுங்களாம்மா.
ம் ம் ம்
அதை என் கையில் தூக்கி வைங்களேன். ஆனால் இதை விட பெருசு அம்மா கொண்டு வந்தது.
இதே சைஸ் தான்.
ம் பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. வாங்க இப்போ வந்து அடுப்பு மூட்டி நம்ம இங்கேயே சுட்டு சாப்பிட்லாம். தோசை சுட்டு சாப்பிட்ருக்காங்க பாருங்க. தோலெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல சுட்டுருக்காங்களே. அம்மா இதை வாங்கி கீழே வச்சிருங்களேன்.
அப்படியே கீழே வை, இப்படி வை, அப்படியே கீழே அப்படியே கீழே குனி.
கீழே போட்டால் தெரிச்சிடாதானா?
ஆ அவ்வளோதான், சுட்டுருவோமா?
ம்
அது பேத்த அது பேத்துடணும், அந்த பட்டையை பேத்துடணும்.
ம் எதா
ஆ
இதை பேத்துறணுமா? அழுத்தமாக ஆ வந்துருச்சு.
அதை ஏன் அதில் தெரிஞ்சது அது ஒத்த ஒத்தையை பார்த்தீங்கன்னா அந்த இதை வச்சுக்கிட்டு.
ம் அந்த முட்டை இருக்கணுமா?
ம் ம்
இருங்க இருங்க, அப்போ நான் அருவா ஒன்றும் இல்லைங்க.
சரி அப்படியே பேத்து விடு பேத்து விடு. ம் எப்படி இருக்கு பாரு பார்க்க, கொஞ்சம் மஞ்சள் இதுதான்.
காலையில் அங்கே ஏதோ பண்ணி பார்த்து ஏதோ பண்ணணுமா, மேலேருந்து வந்து துப்பு துப்புன்னு உழுவுது.
ம்
என்னன்னு பார்த்தா மாமா தூக்கி போடுறாங்க. இப்படியே பேத்துறேன்.
ம் பேத்துடு பேத்துடு. ஆ அப்படி தான் வரணும். ஒன்று எத்தனை கிலோ இருக்கும்? அஞ்சு கிலோ இருக்குமா?
அஞ்சு கிலோ இருக்காது, அஞ்சு கிலோ இருக்காது.
நாலு கிலோ இருக்கும்.
ம் ஆ இப்படியே வச்சிடுறேன்.
இப்படி திருப்பி வை.
இப்படி
ம் ம் அப்படி. ம் இப்போ அது மட்டும் தூக்கி மேலே போடு.
சுடுவோமா?
இந்த பக்கத்துலேயே வைக்கிறேன்.
ம், அப்படியே மேலே போடு. கொளுத்தி விட்டு அப்படியே அந்த மட்டையெல்லாம் தூக்கிட்டு அந்த கூ கூராஞ்செல்லாம் எடுத்து வந்து போடு மேலே.
ஆ கொளுத்தி விட்டுட்டா இல்லை.
எடுத்து வந்து போட்டுக்க ஃபஸ்ட்டு.
இங்கே நிறைய இந்த பனம் குப்பையெல்லாம் இருக்குது. அந்த இதுக்கு பேர் என்ன? குப்பை கொப்பை கூராஞ்சி இல்லை, இன்னொரு பேர் சொல்லுவாங்க.
கூரா கூராஞ்சி.
இந்த இருக்குல்ல, இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்குவோம்.
தேள் இருக்கும் பார்த்து.
தேலு இருக்கும் பார்த்து வரோம்.
இப்போ போடாத மேலே, அது கொளுத்தி விட்ட பிறகு ஒன்று ஒன்றா நிற்கும் மேலே தூக்கி போடணும்.
ஆ
போட்டு போட்டு பத்தாவது இது காற்றுக்கு நல்லா பிடிச்சி எரிஞ்சிடும்.
ஆ நெருப்பட்டி எங்கனே இருக்கா?
சரி போ.
அதுக்கு தான் இந்த குழிக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா ஈஸியாக போயிடணும்னு காற்று
நெருப்பட்டி எடுத்து வந்துடுறேன். நெருப்பட்டி எடுத்து வந்துடுறேன். கூராஞ்செல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ பற்ற வச்சிடலாம். அதான் இருக்கு, அதுதான் வச்சிருக்கு.
இது இதில் தான் பிடிக்கும். ம், கொஞ்ச நேரம் இதை இப்போ தீக்குச்சி பிடிக்கட்டும், உடனே கொண்டு இது பண்ண வேண்டாம்.
இருக்கு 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 அந்த இடம் பிடிக்கும்.
கீழே வைக்கலாம் போல, அதான் நீ இப்போ தான். ம், பிடிச்சிக்கிட்டு இந்த கூராஞ்சி எடுத்து மேலே வைப்போம்.
எதை
இந்த கூரை கீழே இருக்க சரி ஒரு பிடிச்சி விடு.
நான் பொறுக்கிட்டு வரேன். வரவோல போதுங்களா?
ம்
அதுவே சொல்லவா?
ம் ஒரு பய
பற்ற வச்சாச்சு. எது எவ்வளோ நேரங்க எரியணும்?
பதினஞ்சு நிமிஷம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நிறைய கூராஞ்சி இங்கே வேஸ்ட்டாக தான் கிடக்கு. நம்ம எடுத்து போட்டோம்னா அந்த சூட்லேயே பனைமரம் நல்லா சுட்டுடும். ஆ அப்பா அனல் என்ன அனல் தாங்களே. இது இங்கே போதுங்களா இன்னும் போடணுமா?
கேட்டு பார்த்து எடுத்து உடம்பு போடு. மொத்தம்
போதுங்களா இந்த சூடு? இன்னும் போடணுமா?
இன்னும் போடணும், எடுத்துட்டு வை. வா, அதை எடுத்துட்டு வா போ. இந்த பணம் மட்டும் கிடக்கு.
பாரும்பா.
ம்
சரி, இன்னும் ஒன்று தூக்கி போட்டுக்கலாமா? மூணு போ ரெண்டு போதுங்களா?
எங்கே இருக்கு இன்னொன்று?
மாமி வேற பழமரம் கிடக்கா?
இல்லை இல்லை,
அவ்வளோதான். இரு இரு, அது பத்துட்டு இரு.
அது மேலே வெடிச்சு போயிட்டுனா அப்படியே பத்து போகும்.
ஒரு
இதை வைக்கட்டா? இதே வேண்டியதில்லை, இதுவே போதும் போல. இதை வைக்கிறேன்.
ம் ம் போ, அந்த கம்பை போய் எடுத்துட்டு வாடு.
இப்போ ஒரு சைடு நல்லா வந்து வெந்திருக்கும். அந்த மேலே ஒரு மாதிரி வெடிச்சு வருது பாருங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
கிட்ட போக முடியுதா? இது பண்ணி விடு.
ஆனால் வெடிச்சிட்டுங்க நல்லா, போதும்.
அதான் அதான் அதுக்கு தான் அந்த மரத்தை எடுத்து சொன்ன கிட்ட வர முடியாது.
எந்த மரத்தை அவர் இப்போ போட சொன்னீங்க?
அந்த மரத்தை தான். இது எப்படி ஆஃப் பண்ணு.
பனம்பழம் பாருங்க, நாங்கள் நல்லா சுட்டுட்டோம். பனம்பழத்தில் வந்து பித்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதனால தான் சுட்டு சாப்பிட்ணும். அந்த பித்தமெல்லாம் வந்து வெடிச்சு வந்துருச்சு பாருங்க. பார்க்க நல்லா இருக்கு. சாப்பிடுவோம். கொஞ்சம் இப்போ சூடாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிடுவோம். நான் இது வரைக்கும் பனம்பழம் சுட்டு இது மாதிரி ஒரே ஒரு டைம் அக்கா சுட்டு சாப்பிட்டோம் போல். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லையெல்லாம் கிட்டக்க இது மாதிரி பனைமரம் ஆத்தங்கரையெல்லாம் எங்கள் ஊர் சைடு இல்லை. அதனால நாங்கள் பனம்பழம் நொங்கெல்லாம் எங்கள் ஊரில் ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனால் இது மாதிரி வந்து ஒரு வயக்காட்டில் இது மாதிரிலாம் நாங்கள் பொறுக்கி சாப்பிட்டதில்ல. இன்றைக்கி பொறுக்கி நல்லா வயக்காட்டிலேயே சுட்டு சாப்பிட்றோம், நல்லா தான் இருக்குது. சுட்டாச்சு, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மாமியெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தான் எல்லாம் ஆவலாக இருக்காங்க, ஆறிடுச்சா அப்படின்ட்டு. எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். துண்டு அவ நீங்க வேலை பார்க்கல, துண்டு கட்டினாதான் வேலை பார்த்த மாதிரி இருக்குமா.
என்ன ரெண்டா பழமா இருக்கு? ஆ, ரெண்டு பழமா இருக்குறியா? உனக்கு சாப்பிட போறியா?
நான் வந்து பழமா கொடுத்தா நான் வாங்க மாட்டேன்.
ஆ, அப்போ
சும்மா தோல் பிச்சு கொடுங்க, தோல் போட்டுறது
என்ன வேலை செய்யறது? வருது.
தோலை மட்டும் பிச்சு தருவீங்கல்ல, அப்படி பிச்சு கொடுங்க தோல்.
ஐயே, வெத்தலை பொண்ணத்தாலாம் எடுத்துக்கிட்டு வாங்க.
நல்லா இருக்கா?
ஆ சூப்பர் தான்.
வா தங்கச்சி.
நான் உட்காந்துருக்கேன்.
ம் உட்காரு.
ம் நல்லா அழகா அப்படியே பிச்சு எடுங்க நீ அப்படியே இதை.
இப்படி உட்காருங்க நீ, இப்படி உட்காருங்க நீ.
மாமியை சொல்ல சொல்லுங்க.
உட்காருங்க.
ம் அப்படியே அப்பா
நல்லா ஆரஞ்சு.
ம்
வாசம் தூக்குதே.
அது சத்தம் போடாத.
ஆனால் பனம்பழத்துக்கு அந்த வாசம் தான். சூடாக இருக்கா ஹரிதாக்கா?
ஆ ஆறிட்டு.
இது உள்ள இருந்து ஒன்று குட்டியாக இருக்குமே, என்ன புள்ள இது என்னது?
உள்ள கொட்டைன்னு சொல்லுவாங்க Amala.
புள்ளக்கொட்டை
அது வந்து ரெண்டு கொட்டை பெருசாக இருக்கணும், ஒன்று தான் சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கணும்.
ம்
இது மூணுமே நல்லா சமமாக இருக்கும்.
ம் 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்க எடுத்துக்கிடுங்க.
எடுத்து கொடுங்க நீ.
ஆ சரி,
ம் அடிங்க அடிங்க.
உங்கள் தம்பிக்கு ஒன்று வச்சிரு.
ம்
ஆ சப்பி இழுங்க.
வாதங்கச்சி ஒரு அதுகளும் வந்துடட்டும், அக்காலாம் சேர்ந்து எடுத்துக்க.
வாங்க வாங்க, மத்தியான உணவு.
மதியான உணவு.
இதான் சாப்பாடு.
மதிய உணவு சைடிஸ்.
இது இது எனக்கு இது சாப்பிட பிடிக்காதுக்கா. ஆனால் இதை சாப்பிட்டுட்டு தண்ணிக்குள்ளே அலசி பொம்மை மாதிரி செஞ்சு விளாடுவோம்ல, தண்ணிக்குள்ளே அலசிக்கிட்டே உட்காந்துருந்தா சித்தப்பாட்ட கொடுத்துட்றது நான்.
நீ என்ன நீ தோலை மட்டும் பிச்சு சாப்பிடு. ஆ சித்தப்பா கிட்ட கொட்டையை கொடுத்துறாங்க.
ம்
எந்த வித பாட்டை?
சித்தப்பா கிட்ட
<laughs>
அவங்க சித்தப்பா பிள்ளைகள்கிட்ட சித்தப்பா சித்தப்பான்னு சொல்கிறதுனால சித்தப்பான்னுறது.
எல்லாரும் சித்தப்பான்னு தான் சொல்கிறது.
அது சரி.
முன்னாடியெல்லாம் எல்லாரும் இருக்கிறப்பக்கா கூப்பிடுறதுக்கு வெக்கமாக இருக்கும், எங்கன்னு கூப்பிட வெக்கமாக இருக்கும்.
ஏன் மாமான்னு கூப்பிட?
மாமான்னு தான் கூப்பிடுவேன். இருந்தாலும் மாமா எல்லாரும் இருக்கிறப்ப யாருன்னு கண்டு கூப்பிடுறது மாமா, எல்லாரையும் மாமான்னு சொல்கிறதுனால அதனால என்ன பண்ணுவேன், சித்தப்பான்னா அவங்க டக்குனு எங்கே இருந்தாலும் பார்த்துருவாங்க.
சின்ன மாமான்னு கூப்பிடு.
எல்லாரும் சித்தப்பான்னு தான் சொல்லுவாங்க.
அதனால சித்தப்பான்னுடுவேன் நானும்.
போட இழுத்து போட இழுத்து விடு.
ம்
அதுதான் அதுக்கு தான் சம்பத்தப்பா கிண்டல் பண்ணுறது.
ம் ஆமாம், அவருக்கு நேரம் கூப்பிட்றாதான் எங்களை மாமாம்பார்.
அவரு ஐயா அவர் அன்னைக்கு சித்தப்பா இருக்காங்களா கொடுங்கிற, உங்க அப்பா தான் இருக்காரு, உங்க சித்தப்பா வந்திருக்காரா வேலைக்கு, தெரியலையே.
இந்தா.
எல்லாரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அமலா வந்து பனம் பழம் சுட்டுச்சு. இப்போ ஆளுக்கு ஒரு கொட்டையை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
எனக்கு தோல் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு தான் பிடிக்கும். பல்லெல்லாம் மாட்டோம், இல்லை மெல்றதுதான் முகமெல்லாம் வந்துடும் சாப்பிட்ற வேங்க.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே இப்படியே அப்படியே தின்னுங்க. ம் இந்த பனம் பழத்துக்கெல்லாம் நாங்கள்லாம் அடிச்சுக்குவோம். சின்ன பிள்ளையில ஒருத்தருக்கு ஒருத்தர் பிச்சுக்குவோம் அமலா.
ம்
ம்
கொஞ்சம் சூடாக இருக்கணும், ஆறக்கூடாது. ஆற சூடாக இருந்தால்
ம்
சூடாக தான் இருக்குது.
தான்.
சூடு இருக்குங்க.
இது எங்கள் அண்ணன் பொண்டாட்டி, இது ஒரு அண்ணன் பொண்டாட்டி.
ம்
பனை மரத்துக்கு கீழே தான் குந்தி இருப்பாளுங்க ரெண்டு பேரும். மத்தியானம் ஆனாக்கா இவ அஞ்சு தும்பா, அவ அஞ்சு தும்பா.
இப்ப ஆமா
அதுல புடுங்கி தான் நான் ஒரு கொட்டை தும்பேன்.
எப்படிலாம் சார் பாத்தீங்களா?
அம்மா நான் சொல்றத சொல்றேம்மா திருப்பிக்கிட்டு.
சொல்லி சொல்லுங்க.
அக்கா அப்படிதான் பண்ணுவாங்க.
ம்.
அது அவங்களே உங்களை திருப்பி சொன்னாங்க.
ஆ அதான் உண்மை.
ம்
அது இப்ப சொல்றத நம்மளை பழி வாங்கியாச்சு.
ம் தப்ப ஆரம்பிக்கலாமா?
ம். முழு கொட்டையும் நல்லா சாப்பிடுவீங்க வெள்ளையா?
ம்.
அந்த மாதிரி நான்
ம். ஆனால் அது வெள்ளையா சாப்பிட்றத பார்த்தா நல்லா இருக்கும், ஆசையாக இருக்கும் தான்.
ம்
இதுல இந்த பகுதி சாப்பிடக்கூடாது, இந்த இதுவும் சாப்பிடக்கூடாது.
என்ன ருசி.
ஏன்க்கா?
ம்
இந்த இதுங்களா?
ம் அதுதான் சாப்பிடக்கூடாது முகம்.
ம்.
என் முகம் மட்டும்தான் தப்பு.
இது சாப்பிடலாம் பாப்பா.
ம். ம்.
இது இது வந்து சப்புன்னு இருக்கும்.
முகத்தை. ம். இது எது எதுக்கு மாமி நல்லது பனம்பழம்?
வெட்ட சுட்டு வலிக்கெல்லாம் நல்லது தான் அது.
நல்லதுதான், இடுப்பு வலிச்சாலும் சாகும்.
ம்.
இடுப்பு வலிக்கு, வெட்ட சுட்டு வலிக்கு, அனைத்துக்குமே இதுவும் ஒரு நாட்டு வைத்தியம்
ம்.
இது
தான் அது.
நாட்டு
வைத்தியம்தான் இது.
ம்
ம்.
ஒரு சம்பத்தை இப்போ பார்த்தாங்க, தண்ணி ஊற்ற போனீங்களா, பணம் பழம் சுட்டு திங்க போனீங்களா?
ம். ம். ஆமா. நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால அதோட இது தெரியல நமக்கு.
ம்
பச்சை பிள்ளைகளுக்கு வயிறு பச்சை ஆத்துனதே இந்த பனம்பழம் தான் அமலா.
சின்ன பிள்ளையில.
பஞ்சத்துக்கு வந்து பனம்பழம் தான் வந்து உதவி
அப்போ எல்லாம் சொல்லுவாங்க,
ம்.
பண்ணுனுச்சு.
அப்போல்லாம் சாப்பாடே கிடையாதாம்.
ம்.
ம்
வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி பழமெல்லாம் கிடந்தாக்கா பச்சையாகவே எடுத்து சாப்பிடுங்களாம், பசிக்கு பசிக்கு சாப்பிடுங்களாம்.
பசிக்கும்.
சில பேர் என்ன பண்ணாங்களாம், இதை வந்து சுட்டு
இன்னும் சாப்பிடுங்க, நானே சாப்பிடுவேன்.
ம்.
பசியை தீர்க்கிறது வந்து இந்த பனம்பழம் தான். அப்போ உள்ளவங்களுக்கு சொல்லுவாவ, நமக்கு
அப்போ அப்போ. ம்.
புரட்டாசி மாத்தையில் தங்கச்சி, புரட்டாசி மாத்தையில் அங்கே தெக்க நடவுக்கு போனோம்னா அப்போ சாப்பாடெல்லாம் ரொம்ப பஞ்சமாக அங்கே பச்சைன்னு பார்க்கறது இல்லை, சாப்பிடுவோம்.
தெரியாது. ம் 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 அதான் பனம்பழம் வந்து பசியை தீர்க்கிறதுக்கு தான் பனம்பழம்.
ஆனால் ஒன்றுமே பண்ணாது. ம்
ஆனால் நாட்டு வைத்தியத்துக்கும் தேவை தான் இது. இடுப்பு வலி எல்லாம் பறந்துடும் இருக்கிற
ம்
ஆஸ்பத்திரி போக வேண்டியதில்லை, எங்கள் அண்ணன் கொண்டாட்டி சொல்லிட்டா கரெக்டாக தான் இருக்கும்.
போக வேண்டியதில்லை.
நல்லதுதான் இது.
ம்.
பனம்பழம் வந்து அப்போ நல்லா தான் சாப்பிட்டுச்சுவோம். இப்போ தான் எல்லாம் சாப்பிடும் அதிகமாக யாரும் நம்மளுக்கு சாப்பிட்றது மாதிரி. அதுக்கு முன்ன சாப்பிட்டா நாங்கள் தான் இப்போ நாங்கள் பனம்பழத்துக்கு விரும்புகிறோம்.
இப்போ உள்ள பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆமாம், இப்போ உள்ளவங்க அது அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க.
அது என்னன்னு தெரியலை.
கேட்குற நீங்களே திங்கிறீங்களா?
ம். திங்க மாட்டேன்தான்.
நீங்களே திங்கிறீங்களா?
ம். எனக்கு இது சுட்ட உடனே கூட ஒன்றும் தெரியல.
நீங்களே திங்கல.
பச்சையாக சுடுறப்போ ஒரு வாசம் வரும்ல, அந்த வாசம் எனக்கு முன்னாடி தலை வலிக்கும் சின்ன பிள்ளையில.
எடு எடு.
எனக்கு தோல் தான் பிடிக்கும், ஆனால் தோல் கறி போயிட்டு.
ம் தோல் கறி போயிட்டு.
உங்க தோலோட மெல்லுவீங்க.
ம் தோல் மோசமாக கறி போயிட்டு போட்டு கொளுத்தியாச்சுமா.
ம்.
அதான் நல்லா இருக்காயி.
நல்லா இருக்கிறத விடு, தோலோட திங்கிறது எப்படி இருக்கும்?
ஆ தோலை நாங்கள் வரைஞ்சி திம்போம்.
ஆ
ஓ.
தோல் பட்டை பட்டையாக எடுத்துடாதான்.
பட்டை பட்டை எடுத்து.
இல்லை இல்லை, இது அவ்வளவு சுடலைன்னாலும் உள்ளே வேகாது, பச்சையாக இருக்கும்.
எவ்வளோ. ம்.
என்ன அது புளிக்காமலாம் இருக்கும்.
அரைக்காயா இருக்குல்ல.
நம்ம காலையிலேயே இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு நம்ம நம்ம இடத்துல வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருந்தது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாமி வேலை செய்கிற இடத்துக்கு வந்தோம். வந்து ஜாலியாக பனைமரம்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா முகமே இழுப்பிடுச்சு. எல்லாம் போய் ஆற்றுல முகம் கையெல்லாம் கழுவிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம். நல்லா இருந்தது. நல்லா சுட்ட உடனே அவங்க அக்கா எல்லாமே சொன்னாங்க, நேத்தி கூட சுட்டு சாப்பிட்டாங்களாம், இன்றைக்கி நல்லா சுடையும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு சாப்பிட்டுட்டு பாருங்கள், வேலை பார்க்குறவங்கள பார்த்தீங்கன்னா இல்லையா, பனம்பழம் சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்சம் நேரம் ஓப்பியெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஓனர் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு. சொந்தக்காரவங்க தான், அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் பனம்பழம் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்க, இப்போ சாப்பிடலை. நம்ம சின்ன வயசில் ஒரு சிலதெல்லாம் போய் பொறுக்கும், இலந்த பழமாக இருக்கட்டும், நாவப்பழம், அந்த நொங்கு இதெல்லாம் போயிட்டு நம்ம கிடைக்காது, ரொம்ப இதாக போய் பொறுக்குவோம். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஆனால் ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை. ஆனால் ஆனால் முன்ன மாமி சொன்ன மாதிரி முன்ன உள்ளவங்க தான் அதெல்லாம் விரும்பி விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எனக்கும் புழு நல்லா இருக்கு, புதுசாக நல்லா இருந்தது, நல்லா சாப்பிட்டுட்டு.
நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், போட்டி போட்டுக்கிட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கு யாரா ஃபஸ்ட்டு ஓடுறதுன்னு.
ஆ விடிய காலையில் நைட்டு விழுந்துருக்குன்ட்டு.
ஆ விடிய காலையில் நைட்டு வந்து யார் போய் ப எல்லாம் ஒரு சாக்கு எடுத்துகிட்டு யார் ஃபஸ்ட்டு போய் பொறுக்குங்கிறது தான் வேலை.
ம்
இப்போ இப்போ யாரும் பொறுக்கிறது இல்லைல்ல, அதனால அங்கங்கே இருக்குது.
ம் ம்
முன்னாடியெல்லாம் எல்லாரும் வீட்டுக்கு வீட்டுக்கு பொறுக்குவாங்க.
அதான்.
அதனால் முன்னாடி ஃபஸ்ட்டு போகணும்.
ஆமாம், இந்த ஓட்டம் ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே பனைமரம் தான்.
ம்.
எல்லாரும் இங்கே தென்னம்பழம் போட்டிருக்காங்க, அது ஓரத்தில் ஃபுல்லாக இருக்குது. சரி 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 போகலாமா?